வணக்கம் அக்கா. இன்றைக்கி கேழ்வரகுல அந்த கூழ் எப்படி காய்ச்சலான்னு தான் பார்க்க போகிறோம் பார்த்துடுங்க. இது எதனால இந்த வீடியோனாக்கி, இந்த எல்கேஜி யூகேஜி ப்ரீகேஜி பிள்ளை இருக்க பார்த்தீங்களா, இந்த ஸ்கூல் டைமில் ஒன்றும் சாப்பிடாம மெலிஞ்சு போயிருங்க. எனக்கு பிள்ளைலாம் எலும்பும் தோலுமாக தான் இருக்கா. லீவு கொடுத்தாச்சு பார்த்தீங்களா. நம்ம டெய்லியும் ஒவ்வொரு கப்பு இதில் கொடுத்தோம்னாக்கி அதோளுக்கு வந்து வெயிட் வந்து வைக்கம் பார்த்துடுங்க. நம்ம தேவையில்லாமல் அது இதுன்னு கொடுக்காண்டாம் பார்த்தீங்களா, சத்தாவே நம்ம போவோமேன்னு சொல்லி தான் நான் இது செய்தேன் பார்த்துடுங்க. அதனால தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இது எப்படி பண்ணணுன்னாக்கி, ஒரு ரெண்டு பிள்ளையெல்லாம் இருக்குது அப்படின்னு வச்சுடுங்க. நம்மளுக்கு ஒரு அரை கப்பு போதும். முந்தின நாள் நைட்டே ஊற போட்டுறோம் நமக்கா. ஊற போட்டுட்டு மறுநாள் காலையில் எடுத்து அதை நல்லா கழுவணும். ஏன்னா அதில் தோடு இருக்கும், மண் இருக்கும், அழுக்கு இருக்கும். ஒரு மூணு நாள் தண்ணி நல்லா கழுவிடுங்க. எவ்வளோத்துக்கு கழுவ முடியுமோ கழுவி நம்ம வந்து மிக்சி ஜாரில் அதை சேர்த்துறோன்னு பார்த்துடுங்க. மிக்சி ஜாரில் அதை சேர்க்கும் போது நிறைய தண்ணி சேர்க்காதுங்க, அது அரைப்படாது. ஒரு எள்ளு போல், ஒரு எப்படி சொல்ல, ஒரு எள்ளு போல் மட்டும் தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துருங்க. நல்லா கூழாட்டம் அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு கப்பு போல் தண்ணியை சேர்த்துட்டு நம்ம அதை அரிச்சு எடுத்துருவோம். அரிச்சு எடுக்க சில அது எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த பசுவும் பால் ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்கும் பார்த்திங்களா, அதே போல் இருக்கும் பார்த்துடுங்க. பார்த்தாலே தெரியும் சூப்பராக இருக்கும் பார்த்துடுங்க. அவ்வளோ அழகாட்ட அந்த ஒரிஜினல் பால் போலே இருக்குமாக்கா. அதுக்கப்புறம் இதை ஒரு ரெண்டு தடவையெல்லாம் அரிச்சு எடுத்துடலாம், ஏன்னா தோடு அடியில் கிடக்கும் பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கி, ஸ்டவ்வில் வச்சிட வேண்டியதுதான். ஸ்டவ்வில் இப்படியே வச்சிடாதுங்க. செளியவே சட்டியில் வைப்போமாக்கா. நான் சட்டியில் ஒன்றும் வைக்கலை, நான் இதுக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஏன் சட்டியில் வைக்கலைன்னா நம்ம அது இதுன்னு சமைப்போமா, அந்த டேஸ்ட்டு மாறிடும் பார்த்துருங்க. இன்னொன்று கெட்டு போயிடும். நல்லா நீட்டாக வச்சாதான் இது அழகாக கட்டியாக இருக்கும். ஸ்டவ்வில் வச்சதுலேருந்து கிண்டிகிட்டே இருங்க மக்கா. ஒரு செகண்டு கூட அதை நம்ம விட விடக்கூடாது. ஏன்னா அது உடனே அடி பிடிக்கும். நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ போட்டால் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இல்லை பார்த்துடுங்க, ரெண்டுமே தீந்து போச்சு. அதனால் நான் சீனி போட்டிருக்கேன். இது கூட ஏலக்காய் போட்டால் நல்லா மணமாட்டம் இருக்கும் பார்த்துடுங்க. பாயசம்னு சொல்லி அதை ஏமாற்றி கொடுத்துர்லாம். கேப் விடாமல் கிண்டிகிட்டே இருக்க நமக்கு. கிண்டிகிட்டே இருக்கும்போது அந்த அல்வா இருக்குது பற்றியலா, அதே போல் நல்லா அழகாக அல்வாயோட இதில் வரம் பார்த்துடுங்க. ஒரு செகண்டை விட்டுற விடாது. ஏன்னா தீ அடியிலேருந்தே பிடிக்கும்போது கரிஞ்சு வந்துடும். அது கரியும் போது பிள்ளை கண்டிப்பாக குடிக்காது, அந்த டேஸ்ட் வந்து அப்படியே மாறிடும் பார்த்துடுங்க. இப்படி கிண்டிகிட்டே இருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு மக்கா. இது வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து இந்த லீவு டைமில் கண்டதும் கடியதும் வாங்கி குடிக்கிறதுக்கு இதை வந்து நம்மளுக்கு ஈஸி கூட, வீட்டில் ஈஸியாட்டு கிடைக்கிய ஒரு காரியமாக்கும். இதை செய்து கொடுத்தோன்னு வச்சுருங்க, அது சாப்பிடாது, கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த பிள்ளைகள் உடம்பு நல்லா இருக்கும் பார்த்துடுங்க. உடம்பு புசீர்னு ஊதாட்டலாம். பிள்ளைகளுக்கு அந்த எலும்புகள்லாம் நல்லா சத்தாக இருக்க மக்கா. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளை சாப்பிடாத பிள்ளைகள்கிட்ட இதை ஜெல்லின்னு ஆற வச்சு ஜெல்லின்னு கொடுங்க மக்கா, அதுவும் நல்லா சாப்பிடும். எனக்கு பிள்ளைய கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் நம்ம கொடுத்தா அதில் உடம்புக்கு நல்லது மக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.